அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து உலக புத்தக தினத்தை முன்னிட்டு சில புத்தகங்கள் எதிர் வெளியீட்டிலிருந்து வாங்கியிருந்தோம். முக்கியமாக எதிர் வெளியீட்டில் 25% கழிவு கொடுத்துருந்தாங்க. அதனால் அதில் சில ஒரு 6 நாவல்களை வாங்கியிருந்தோம். அந்த 6 நாவல்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் தான் வந்துருந்துச்சு. ஆனால் எங்களால் உடனடியாக அன்பாக்சிங் செய்ய முடியலை என்னால். ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன புக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன புக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாங்கியிருக்க புத்தகம் வந்து உறங்கும் அழகிகளின் இல்லம். யசுனாரி_கவபட்டா அப்படிங்கிற ஜப்பானிய எழுத்தாளரோட நூல் இது. இது முக்கியமாக மரணத்தையும் பாலியலையும் பேசக்கூடிய ஒரு நூல். முக்கியமாக ஜப்பானில் ஒரு உலகப் போருக்கு பிறகு முதியவர்களோட எண்ணிக்கை அதிகமாகறாங்க. அதில் மரணங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதை பற்றி பேசக்கூடிய ஒரு நாவல் தான் இது, உறங்கும் அழகிகளின் இல்லம். தமிழில் வந்து அரிசங்கர் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாரு. நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து வடக்கேமுறி அலிமா. இந்த நாவல் வந்து கீரனூர்_ஜாகிர்ராஜா அவர் எழுதின நாவல். முக்கியமாக அலிமா அப்படிங்கிற ஒரு பெண் எப்படியெல்லாம் பல அவதாரம் எடுக்கிறாங்க, முக்கியமாக ஒரு எழுத்தாளராக, நடிகையா, இன்னும் பைத்தியக்காரி இப்படியெல்லாம் கூட தூற்றப்படுறாங்க. இது முக்கியமாக ஒரு என்னென்னா கேலி செய்யக்கூடிய ஒரு பகடி என்ற தொனியில் வந்து இந்த நாவல் வந்து பல விஷயங்களை பேசுது. முக்கியமாக அவரோட பல நாவல்கள் இஸ்லாமிய வாழ்வியலை இது முடிக்க பல எழுத்தாளர்கள் காட்டாத கோணங்களை வெளிச்சமிட்டு காட்டுறதா இருக்குது. கருத்தலப்பை, துருக்கி தொப்பி, மீன்கார தெரு, இப்படி அவரோட பல படைப்புகள் இருக்குது. அதில் இந்த நாவலும் முக்கியமான ஒரு நாவலாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி கிடைச்சிருந்துச்சு, வாங்கியிருக்கோம். வெறும் 75 ரூபா தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிறுமி பெண்கள் மற்றையவர், பெனடின் எவரெஸ்டோ அப்படிங்கிறவரோட எழுத்து இது. இந்த நாவலை வந்து தமிழில் நம்ம பாலா_கருப்பசாமி அவர்கள் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாரு. பிரிட்டனோட வாழ்க்கையை, அடுத்தது ஒரு பெண்மை, இவங்க ரெண்டு, இந்த பிரிட்டன் மற்றும் பெண்மை, இந்த ரெண்டையும் மையமாக வச்சு, அதாவது பிரிட்டனோட வரலாற்றையும் அந்த ஒரு புனைவும் உண்மையும் கலந்து சொல்லக்கூடிய ஒரு நாவலாகத்தான் இந்த சிறுமி பெண்கள் மற்றையவர் இந்த நாவல் இருக்குது. இதை படிக்கும்போது பிரிட்டனோட வரலாற்றை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிற நாவல் வந்து டாங்கோ. இது வந்து உருகுவேல நடக்கக்கூடிய ஒரு கதைக்களம். குணா_கந்தசாமி எழுதியிருக்கிறாரு. முக்கியமாக ஆனந்த் அப்படிங்கிற ஒரு இளைஞனை பற்றியான, ஒருவரை பற்றியான, ஒரு நாயகனை பற்றியான நாவல் என்று சொல்லலாம். ஃபஸ்ட்டு தனிமையில் அவன் எவ்வாறு அல்லல் விடுறான், அப்புறம் சந்தியாங்கிற ஒரு பெண் வந்த பிறகு அவன் வாழ்க்கையில் என்னென்னலாம் நிகழுது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது தான். இதில் கடற்கரையோட வர்ணனைகள் எல்லாம் முக்கியமானது. அறிவு என்பது ஒரு முக்கியமான சொத்து, அதை எவர் முயன்றாலும் சம்பாதித்து விடலாம் அப்படின்னு ஒரு பல அற்புதமான ஒன்லைன்கள்லாம் இந்த நாவலில் இருக்குது. எனவே படிக்க வேண்டிய நாவல்களில் இதுவும் ஒன்று. நம்ம அடுத்து பார்க்க போகிறது இரவாடிய_திருமேனி வேல்முருகன் இளங்கோவோட மூன்றாவது நாவல். முக்கியமாக 600 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னரோட ஆட்சி முடிஞ்சு நாயக்கர்கள் மதுரையில் தலை தூக்கிய அந்த காலகட்டத்தை மையமாக வச்சு எழுதக்கூடிய ஒரு நாவல், எழுதியிருக்கக்கூடிய ஒரு நாவல், வரலாற்று பின்னணியில் இருக்கக்கூடிய நாவல். அதற்கு மொழி எவ்வளோ முக்கியமானதுன்னு பார்க்கலாம். அதை வந்து இவர் சிறப்பாக செஞ்சுருக்கிறாரு. இது இவரோட மூன்றாவது நாவல் தான், ஆனால் மிகச்சிறப்பாக இருக்குது இந்த நூலானது. எனவே படிக்க வேண்டிய நாவல்களில் இதுவும் ஒன்று. எனவே நானும் படிச்சுட்டு பின்னால் விமர்சனத்தை சொல்கிறேன். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பெட்ரோ பராமா. இவான் ரூல்போ அப்படிங்கிறவரோட எழுத்தில் வந்த நாவல் இது. முக்கியமாக மெக்சிகோவை மையமாக வச்சு வந்திருக்கக்கூடிய ஒரு நாவல். ஒரு பேய்கள் நடமாடக்கூடிய ஒரு நகரத்தில் நடக்கக்கூடிய கதையாகத்தான் இது இருக்குது. இதை தமிழில் வந்து கார்த்திகை பாண்டியன் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கிறாரு. பெட்ரோ பராமா அப்படிங்கிற ஒரு நாயகன் என்ன செய்கிறான், அவன் பெரிய கொலைகாரனாக இருக்கிறான், நிலக்கிழாராக இருக்கான், இப்படி பல வகையில் பல விஷயங்களை செய்பவனாக இருக்கிறான். இன்றைக்கும் படிக்கக்கூடிய, கிட்டத்தட்ட 1955 வந்த நாவலாக இருந்தாலும் இன்றும் படிக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பாக இருக்குது. இது நெட்ஃப்ளிக்ஸில் வந்து தொடராகவும் வந்திருக்கு. அதனால் இதுவும் ஒரு முக்கியமான நாவல். இப்படி ஒரு 6 புத்தகங்களை நம்ம வாங்கியிருக்கோம். நீங்களும் படித்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.